பண்பாடம் ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் மதுரை விமான நிலையத்தில் இருந்தேன் பயணிகள் காத்திருக்கிற அமர்ந்திருந்தேன் அந்த விமானத்துக்கு நடிகர் தலைவர் விஜய் வந்தார் வந்து வந்துட்டு தொலைவில் நின்று வருது என்னை பார்த்தார் என்னை பார்த்த உடனே என்னை பார்த்து வந்தார் கிட்ட வந்த உடனே நான் எந்திரிச்சு நின்றன எந்திக்காதீங்க நான் மரியாதை தான் வந்தேன் என்று அவன் என்னிடம் ஆசி பெற்றார் அவ்வளவுதான் சொல்லுவேன் என்ன செஞ்சா சொல்ல மாட்டேன் அப்ப நான் நினைச்சேன் இதே கூடத்துல இதுக்கு முன்னாடி சில நடிகர்கள் ரெண்டு படம் மூணு படம் நடிச்சவங்க அது பேர் காணாமல் போயிட்டாங்க என் பக்கத்துல அவன் கண்டு பேச மாட்டான் அந்த பேர் நடிகர்கள் பேரை எல்லாம் சொல்ல விரும்பல எனக்கு அடுத்த சீட்டில் உட்காந்துக்கிட்டே பல ஒரு அஞ்சாறு படத்தை கதாநாயக நான் நடித்த ஒரு இளைஞர் எனக்கு அடுத்த சீட்ல தான் உட்காந்துருக்காங்க அப்ப என்னை யாரு கேட்டா யாரோட சொல்லிடுவாங்க வேண்டாத முடிஞ்சு வருவாங்க வேண்டிய முடிஞ்சு வருவாங்க இல்ல கருப்பு சாலையை பார்த்தாலே சொல்லிடுவாங்க அப்படி வரவங்க பேச்சு கூட கொடுக்க மாட்டாங்க அப்ப நான் நினைச்சேன் இந்த விஜயத்தை ஒரு பண்பாடு ஒரு தன்னடக்கம் இருக்க அப்படின்னு நினைச்சு வீட்லயும் சொன்னேன் தன்னடக்கத்தோட என்கிட்ட ஒரு மரியாதை செய்யறாரு எனக்கு பழக்கம் இல்ல அப்ப அவர்கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் ஆக தனிப்பட்ட முறையிலே பழகுகிற முறையில் அகந்தை ஆணவம் எதுவும் அவற்றை இல்லை அதை நான்